எல்லாம் ஜாப் எல்லாம் ஆஃப் டே டியூட்டி இருக்கும். இது ஸ்கூலா? எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது. நம்மளுக்கு ஏன் தேவையில்லாத. ஐயோ என்ன இப்படி சொல்றீங்க? ஒரு ஒய்ஃப் எங்க இருக்காங்கன்னு கேக்குறது தேவையில்லாத வேலையா? அப்படிலாம் சொல்லக்கூடாது. கன்னத்துல ரெண்டு போட்டுக்கோங்கோ, கன்னத்தில் ரெண்டு போட்டுக்கோங்கோ. அமைந்தக்கரை ஸ்கைவாக்கா அது? ஏங்க இது அமைந்தக்கரையா? ஆமா ஆமா, அமைந்தக்கரை அமைந்தக்கரை. ஆ எது பெல்ஜியமா?
MGM hospital. MGM. MGM.
MG. ஆ ஆ. இங்க என்னாச்சு? இங்க என்னாச்சு இவ்வளவு கும்பல?
Building இடிக்கிறாங்க. செட்டு போட்டு பாக்காங்க, இடிக்கிறாங்க.
ரூல்ஸ் மீறி போட்டாங்களோ?
எவ்வளவு இடிக்கிறாங்க போட்டு.
ஒய்ஃபா? ஐயோ என்ன திடீர் திடீர்னு நீங்க பேச்ச மாத்துறீங்க? ஒய்ஃப் தான் பின்ன, ஒய்ஃப் இல்லாம பின்ன யாரு? ஐயோ இந்த ராஜன் ப்ரோக்கு என்னமா ஆச்சு போ. அவர் பாவம் ரொம்ப பசியில இருப்பாருன்னு நினைக்கிறேன். மட்டன் பிரியாணி சாப்பிட்டு இவருக்கு இன்னும் பசி அடங்கல சாமி. இவரை புடிச்சி சாப்பாடு கொடுங்கப்பா. ஒய்ஃபான்னு கேக்குறாரு. பின்ன ஒய்ஃபா இல்லாம ஒய்ஃப் இல்லாம பின்ன யாரு? ஒய்ஃப் தானே. இப்பெல்லாம் வச்சுக்கிட்டு எனக்கு கிளார் அடி. லா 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 லா.
உட்காரு, சென்டரா உட்காரு.
சார் கிளார் அடிக்குதுண்ணே. இப்ப பாருங்க.
இன்னும் தள்ளி உட்காரு.
இல்ல இது ஓகேன்னு நினைக்கிறேன். இது ஓகேவா? ஆரம்ப ஸ்கைவாக் நான் என் லவர் கூட வந்திருக்கேன். ஐயோ அப்படியா? 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? Right right. இந்த போய் இந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிறேன். ஆமா ஸ்கைவாக் நான் என் லவர் கூட 15 வருஷத்துக்கு. இதை நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு பர்ஜா சிஸ்டரை காமிக்கிறேன். என்ன எங்க பார்த்தாலுமே அப்படிதான் தெரியுது.
அங்க கிடக்கு, அங்க வெயிட் இருக்குது.
ஆ இது ஓகேவா?
ஆ.
ஹாய் மலர்விழி சிஸ்டர், வாங்க வாங்க வாங்க. வணக்கம் சிஸ், நான் நலம், நீங்க நலமா? சாப்பிட்டாச்சு? வீட்டுல யாரும் நலமா? எல்லோரும் நல்லா இருக்காங்க மலர்விழி சிஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க? மேக்கப் கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படிதான் இருக்குதான். ஒரு நாள் பண்றதுனால தப்பில்ல ராஜன் ப்ரோ. ஒரு நாள் வந்து நான் என்னைக்கோ ஒரு நாள் தான் ப்ரோக்ராம் போறேன், இதான் ஃபர்ஸ்ட் டைம் போறேன். இது பண்றதுனால தப்பு இல்ல, ஓகேவா? பெண் தானே, பெண்ணா மேக்கப் போட்டு தானே ஆகணும். எல்லாத்து வீட்லயும் மேக்கப் போடுற மாதிரி நானும் மேக்கப் கொஞ்சம் போட்டிருக்கேன். எங்கே பயணம் சிஸ்டர்? சிஸ்மியா ப்ரோக்ராம் போயிட்டு இருக்கேன் சிஸ்டர். வணக்கம் மலர்விழி தோழி, நான் நலம், நலமறி ஆவல் சாப்பிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்களா தோழி அப்படிங்கிறாங்க ராஜன் ப்ரோ. நான் வேலை செய்து இப்போதான் சாப்பிட்டு நேரம். அப்படியா? ஓகே, அப்படியே வாங்க நம்ம கூட சிஸ்மியா போலாம். மலர்விழி சிஸ்டர் வாங்க சிஸ்மியா போலாம். அவளும் 15 முன்னாடி அவ லவ்வர் கூட வந்திருக்கா. அவளும் 15 வருஷத்துக்கு முன்னாடி. Right right. எங்கிருந்தாலும் வாழ்க. ஐயோ போச்சு. இது
வாங்கி சொல்லு, எவ்வளவு?
வணக்கம் ராஜராஜன் அண்ணா, நான் நலம், நீங்க நலமா?
எவ்வளவு?
சாப்பிட்டாச்சா? 195.
எப்படி அந்த அட்டை வாங்கி சொல்லு. அதை கொடுத்துடலாம்.
அவளும் பெண் தானே, அவளுக்கு அச்சமடம் அது என்ன பயிர்ப்பு இருக்காதானே செய்ய. ஆமாம், அதே தான் நானும் சொல்றேன். இருக்கத்தானே செய்யும், இருக்கத்தானே செய்யும்.